ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தால் கூட ஒரு சில காரியம் வந்து நடக்காமல் போகலாம். ஆனால் முயற்சி செய்கிறதன் மூலம் அம்முயற்சி நம் உடலுக்கு வந்து வருத்தத்தை கொடுத்தாலுமே அந்த முயற்சியின் உழைப்பிற்கேற்ற கூலி ஒரு நாள் வந்து கிடைத்தே தீரும். ஸோ உங்களது முழு முயற்சியை கொண்டு கடின உழைப்பை மேற்கொண்டால் நீங்களும் நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய தேர்வுகளில் வெற்றி அடையலாம். ஸோ அப்படி நீங்கள் தேர்வில் வெற்றி அடையிறதுக்கு உங்களுக்கு படித்ததை மறக்காமல் இருக்க ஈஸியாக படிக்க தினமொரு shortcut இல் வந்து நம்ம சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் வந்து அனைத்து தலைப்புகளுக்கும் வந்து shortcut வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் தினமொரு shortcut இல் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாவது நாள். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த ஒரு சில நாட்களாக தென்னிந்திய பேரரசில் மூவேந்தர்கள் பாடத்தில் இருக்கக்கூடிய தலைப்புகளுக்கு வந்து shortcut பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கும் அதன் தொடர்ச்சியாக முத்தான மூன்று முக்கியமான டாபிக் தான் வந்து shortcut பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் டாபிக் என்ன அப்படின்னா, சோழர் காலத்தில் தானமாக வழங்கப்பட்ட ஆறு வகை நிலங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இதை ஈஸியாக ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கான shortcut டு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு சொந்தமான நிலங்கள் வந்து வேளாண்மை நிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். பிராமணர் அல்லாத உடைமையாளர்களுக்கு சொந்தமான நிலங்கள் வந்து வேளாண் வகை நிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அந்த காலத்தில் பிராமணர்களை தவிர மற்ற அனைவர்களும் வந்து வேளாண்மை தொழில் செய்தனர். அந்த காலத்தில் பிராமணர்களை தவிர மற்ற அனைவரும் வந்து வேளாண்மை தொழில் வந்து செய்தனர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ பிராமணர்களை தவிர மூலமாக பிராமணர்கள் அல்லாதவர்கள், பிராமணர் அல்லாத உடைமையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேளாண்மை தொழில் செய்தனர் மூலமாக வேளாண்மை நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அடுத்ததா பிராமணருக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள், இது வந்து பிரம்மதேயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பிராமணர்கள் தங்களுக்கு குடையாக தங்க சரிகையிலான பிரம்மாண்ட குடையை வந்து பயன்படுத்துவார்கள். பிராமணர்கள் வந்து தங்களுக்கு வந்து குடையாக தங்க சரிகையிலான பிரம்மாண்டமான குடையை வந்து பயன்படுத்துவாங்களாம். எல்லாமே சாதாரண குடை குடையை தானே ப பயன்படுத்துவாங்க. பிராமணர்கள் மட்டும் தங்க அவங்களுக்கு கொடையாக வந்து தங்க சரிகையிலான பிரம்மாண்ட குடையை வந்து பயன்படுத்துகிறாங்களாம். ஸோ பிராமணர்கள் குடையாக மூலமாக பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள்னு வச்சுக்கலாம். பிரம்மாண்டமான குடையை பயன்படுத்துவார்கள். பிரம்மா பிரம்மா மூலமாக பிரம்மதேயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து சாலபோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பள்ளி கல்வி நிலையங்களுக்கு செல்லும் பெண்கள் வந்து கட்டாயமாக சால் போட்டுக்கிட்டு போகணும். பள்ளி கல்வி நிலையங்களுக்கு செல்லும் பெண்கள் வந்து கட்டாயமாக சால், சால்னு என்ன துப்பட்டா, ஸோ சால் போட்டுக்கிட்டு போகணும். ஸோ கல்வி நிலையங்களுக்கு, பள்ளி கல்வி நிலையங்களுக்கு மூலமாக கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள்னு வச்சுக்கலாம். சால் போட்டுக்கிட்டு போகணும், சால் போட்டுக்கிட்டு போகணும், சால போகம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன், கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள். இது வந்து தேவதானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோவில்களில் தான் அன்னதானம் வழங்குவார்கள். கோவிலில் தான் அதிகமாக அன்னதானம் வழங்குவார்கள். ஸோ கோவில்கள் தான் மூலமாக கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அன்னதானம் வழங்குவார்கள், அன்னதானம் மூலமாக அன்னதானம் தேவதானம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பள்ளிக்கூடத்தில் வந்து சத்தம் போடாமல் அமைதியாக சம்மணமிட்டு உட்கார வேண்டும். அப்போல்லாம் வந்து சம்மணம் போட்டு தான் எல்லாருமே உட்காருவாங்க பள்ளிக்கூடத்தில். ஸோ பள்ளிக்கூடத்தில் சத்தம் போடாமல் அமைதியாக சம்மணமிட்டு உட்கார வேண்டும். பள்ளிக்கூடத்தில் சத்தம், பள்ளிக்கூடத்தில் சத்தம் மூலமாக பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சம்மணம், சம்மணம் மூலமாக சமணம், சம்மணம் சமணம் சமய சமய சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், மடப்புறங்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள். மடப்புறங்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்களை வந்து மடப்புறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மடத்தில் மாடப்புறா, மடத்தில் மாடப்புறா, அவ்வளோதான். மடத்தில் மூலமாக மடப்புறங்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள்னு வச்சுக்கலாம். மடப்புறா மடப்புறா மாடப்புறா மூலமாக மடப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லையா மடத்தில் மூலமாக மடப்புறங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். மாடப்புறா மூலமாக மடப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம மேட்ச் த ஃபாலோயிங்கில் வந்து கொடுத்து வந்து கேட்பாங்க. ஸோ ஆல்ரெடி இதில் வந்து கேட்டிருக்காங்க. சிங்கிளாகவும் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியமான டாபிக் தான். இதை ஒரு டூ டைம்ஸ் பாருங்கள். அடுத்ததாக இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய செகண்ட் டாபிக் என்ன அப்படின்னா, வேலைக்கு சம்பளமாக வழங்கப்பட்ட ஐவகை நிலங்கள். சோழர்கள் காலத்திலேயே வந்து வேலைக்கு சம்பளமாக வழங்கப்பட்ட ஐவகை ச ஐவகை நிலங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து சீவிதம். சீவிதம் அப்படிங்கிறது வந்து அரசு ஊழியர்களுக்கு ஊதிய ஊதியத்திற்கு இனாமாக வழங்கப்பட்ட நிலங்கள். அரசு ஊழியர்களுக்கு ஊதியத்திற்கு இனாமாக வழங்கப்படும் நிலங்களை தான் சீவிதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜீவிதாவுக்கு அரசு ஊழியம் இனாமாக கிடைத்தது. ஜீவிதாவுக்கு அரசு ஊழியம் இனாமாக கிடைத்தது. ஸோ ஜீவிதாவுக்கு ஜீவிதா மூலமாக ஜீவிதா சீவிதம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அரசு ஊழியம் இனாமாக கிடைத்தது மூலமாக அரசு ஊழியர்களுக்கு ஊதியமாக இனாமாக வழங்கப்படும் நிலங்கள் அப்படிங்கிறதையும் ஞாபகம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் போகம். போகம் அப்படிங்கிறது கோயிலில் வந்து பூஜை செய்பவர்களுக்கும் கிராமங்களில் வந்து வைத்தியம் செய்பவருக்கும் வழங்கப்படும் நிலங்களை தான் போகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, போகர் கோவில்களை வந்து பூஜை செய்தும் கிராமங்களில் வந்து வைத்தியம் செய்தும் நன்மை செய்தார். போகர் வந்து கோவில்களை வந்து பூஜை செய்தும் கிராமங்களில் வைத்தியம் செய்தும் நன்மை செய்தார். ஸோ போகர் மூலயமா போகர் போகம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். கோவில்களில் பூஜை செய்தும் மூலமாக கோ கோவில்களில் பூஜை செய்பவருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். கிராமங்களில் வைத்தியம் செய்தும் மூலமாக கிராமங்களில் வைத்தியம் செய்பவருக்கும் வழங்கப்படும் நிலங்கள் அப்படிங்கிறதையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக காணி நிலம். காணி நிலம் அப்படிங்கிறது கோவில்களில் நடனமாடும் கலைஞர்கள் மற்றும் நடன பெண்களுக்கு வழங்கப்படும் நிலங்களை தான் காணி நிலம் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நடன பெண்கள் காதணியுடன் கோவில்களில் நடனமாடியதை பல கலைஞர்கள் பாராட்டினர். நடன பெண்கள் காதணியுடன் கோவில்களில் நடனமாடியதை பல கலைஞர்கள் பாராட்டினர். காதணி, காதணியுடன், காதணி காணி, காணி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் எடுத்துக்கிறாமா. கோவில்களில் நடனமாடிய நடனமாடிய கோவில்களில் நடனம் மூலமாக கோவில்களில் நடனமாடும். அடுத்ததாக வந்து காணி நிலம். காணி நிலம் அப்படிங்கிறது கோவில்களில் நடனமாடும் கலைஞர்கள் நடனம் பெண்களுக்கு வழங்கப்படும் நிலங்களை தான் காணி நிலம் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நடன பெண்கள் வந்து காதணியோட கோவில்களில் நடனமாடியதை பல கலைஞர்கள் வந்து பாராட்டினர். காதணியுடன், காதணி மூலமாக காதணி காணி, காணி நிலம்னு சொல்லிட்டு லிங்க் எடுத்துக்கலாமா. கோவில்களில் நடனமாடியதை பல கலைஞர்கள், கோவில்கள் நடனம் கலைஞர்கள், இதன் மூலமாக கோவில்களில் நடனமாடுற கலைஞர்கள் மற்றும் நடன பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் உதிரப்பட்டி. உதிரப்பட்டி அப்படிங்கிறது போரில் மரணம் அடைந்த வீரர்களோட மனைவிக்கு வழங்கப்படும் நிலங்களை தான் உதிரப்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, உதிரம் சிந்தி போரில் மரணம் அடைந்த வீரரோட மனைவிக்கு இனாமாக நிலம் தரப்பட்டது. உதிரம் சிந்தி போரில் மரணம் அடைந்த வீரரோட மனைவிக்கு இனாமாக நிலம் தரப்பட்டது. ஸோ உதிரம் மூலமாக உதிரப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் எடுத்துக்கலாமா. அதுக்கப்புறம் போரில் மரணம் வீரரோட மனைவிக்கு இனாமாக நிலம் வழங்கப்பட்டது மூலமாக போரில் மரணம் அடைந்த வீரரோட மனைவிக்கு இனாமாக வழங்கப்படும் நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஏரிப்பட்டி. ஏரிப்பட்டி அப்படிங்கிறது வந்து ஏரிகளை பழுது பார்ப்பவர்களுக்கு வழங்கப்படும் நிலங்களை தான் வந்து ஏரிப்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஏரியில் ஏறி பழங்களை பார்த்தேன், ஏரியில் ஏறி பழங்களை பார்த்தேன். ஸோ ஏரியில் மூலமாக ஏரிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஏரி பழங்களை, ஏரி பழங்களை மூலமாக ஏரி பழுது, ஏரி பழுது பார்ப்பவருக்கு வழங்கப்படும் நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூணாவது டாபிக் பாண்டியர்கள், மூவேந்தர்களில் பாண்டியர்கள் லெசனில் இருக்கிறது என்ன அப்படின்னா, பாண்டியர் காலத்தில் வழங்கப்பட்ட இலவச நிலங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான். ஸோ பாண்டியர் காலத்துலேயும் அதேமாரி நம்ம முன்னாடி வந்து சோழர்கள் இந்த காலத்தில் விளங்கப்பட்ட இலவச நிலங்கள் பார்த்தோம். இது பாண்டியர்கள் காலத்தில், ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இதில் முத்துக்கானம் அப்படிங்கிறது கலைஞர்களுக்கு வழங்கப்பட வழங்கப்பட்ட இலவசத்தை தான் இலவச நிலத்தை தான் முத்துக்கானம் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாண்டியர் கலைஞர்களுக்கு வந்து முத்துமணிகளை வந்து பரிசாக வழங்கினார். பாண்டியர் கலைஞர்களுக்கு வந்து முத்துமணிகளை பரிசாக வழங்கினார். ஸோ பாண்டியர் கலைஞர்களுக்கு மூலமாக கலை கலைஞர்களுக்கு முத்துமணிகளை பரிசாக வழங்கினார். இதில் பாண்டியர் கலைஞர்களுக்கு மூலமாக பாண்டியர்கள் பாண்டியர் பாண்டியர்கள் அடுத்ததான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற மூணாவது டாபிக் பாண்டியர்கள். பாண்டியர்கள் காலத்தில் வழங்கப்பட்ட இலவச நிலங்கள். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் முத்துக்கானம். முத்துக்கானம்ங்கிறது வந்து கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச நிலத்தை தான் வந்து முத்துக்கானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாண்டியர் கலைஞர்களுக்கு முத்துமணிகளை பரிசாக வழங்கினார். இதில் பாண்டியர் மூலமாக பாண்டியர் காலத்தில் வழங்கப்பட்ட நிலங்கள்னு லிங்க் எடுத்துக்கலாம். கலைஞர்களுக்கு மூலமாக கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச நிலம் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். முத்துமணிகளை மூலமாக முத்துக்கானம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் புலமை விருத்தி. புலமை விருத்தி அப்படிங்கிறது கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச நிலத்தை தான் புலமை விருத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கவிஞர்கள் புலவர்களுக்கு விருந்து வைத்தனர். கவிஞர்கள் புல புலவர்களுக்கு விருந்து வைத்தனர். கவிஞர்கள் மூலமாக கவிஞர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச நிலம் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். புலவர்களுக்கு மூலமாக புலவ புல புலவர்கள் புலமை விருத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வீரபோகம். வீரபோகம் அப்படிங்கிறது சிறந்த போர் வீரருக்கு வழங்கப்பட்ட இலவச நிலம் தான் வீரபோகம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சிறந்த போர் வீரன் வீரத்துடன் போவான். சிறந்த போர் வீரன் வீரத்துடன் போவான். ஸோ சிறந்த போர் வீரன் மூலமாக சிறந்த போர் வீரர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச நிலம் அப்படின்ட்டோம். வீரத்துடன் போவான் மூலமாக வீரத்துடன் போவான், வீர போவான், வீரபோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் சொன்ன மூணு டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா shortcut கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலுமே நீங்கள் எழுதி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இதை வந்து சொல்கிறதுக்கும் இதில் எழுதியிருக்கிறதையும் பார்த்தா உங்களுக்கு வந்து அப்படி தான் இருக்கும். நீங்கள் பக்கத்தில் வந்து புக்கில் இருக்கக்கூடிய அந்த டாபிக்ஸ் பக்கத்துலேயே எழுதி அண்டர்லைன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே எழுதி வச்சு படிங்க. நான் அதை தான் வந்து ரெஃபர் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட இரநூறு easy shortcut அடங்கிய பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் வெறும் இரநூறுபா மட்டும்தான்.
ஸோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் டாபிக் சாம்பிள் பிடிஎஃப் சென்ட் பண்ணுறேன், பார்த்துட்டு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து பல்லவர்கள் பாடத்தில் இருக்கக்கூடிய தலைப்புகளுக்கு வந்து shortcut பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.